அன்பான இறைமக்களே உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார் சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார் என்று இறைவார்த்தை கூறுகிறது பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாலோ கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாலோ இவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று ஆண்டவர் கூறுகிறாராம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மறப்பதில்லை எப்பொழுதும் அவர் நினைவில் வைத்துள்ளார் எப்பொழுதும் அவர் இரக்கம் காட்டிக்கொண்டே இருக்கிறார் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற இந்த இரையிறக்க நவனாளின் மூன்றாவது நாள் ஜபத்தை நாம் ஜபித்து தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாடுவோம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் எசுவே நீர்மரித்தீர் ஆனால் இந்த மறிப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது உ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம் அடக்கி உமது இரக்கம் முழுமையும் எம்மீது பொழிந்தருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் நூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தினூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உமீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் நூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் பிதாவே உமது பெயர் பிதாவேன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் அன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பொந்தியுப்ளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வெல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகின்றேன் புனிதர்களிட உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமீன் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உடலையும் நேச மகனுமான தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உம ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் மத மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இறக்கமுள்ள இயேசுவே உமை நாங்கள் விசுவசிக்கிறோம் உமை நம்பிக்கை வைக்கிறோம் எங்கள் பலவீனத்திலும் இயலாமையிலும் எங்களுக்கு உதவியாக வாரும் நீர் எல்லோராலும் அறியப்படவும் நேசிக்கப்படவும் செய்ய எங்களுக்கு வரம் தாரும் அனை கடந்து உமது அன்பில் நம்பிக்கை வைக்கவும் உமது மகிமைக்காகவும் எங்கள் மீட்புக்காகவும் உலகிலும் எம்மிலும் உள்ள தீய சக்திகளை முறியடிக்கவும் எமக்கு வரமருளும் ஆமேன் மூன்றாம் நாள் நவநாள் ஜபம் இன்று பக்தி பிரமாணிக்கமுள்ள அனைத்து ஆன்மாக்களையும் அழைத்து வந்து என் இரக்க சமுத்திரத்தில் மூழ்கவை என் சிலுவையின் பாதையில் இவர்கள் எனக்கு ஆறுதலாயிருந்தார்கள் கசப்பான துயர கடலின் நடுவில் எனக்கு கிடைத்த ஒரு துளி ஆறுதல் இவர்கள்தான் பிரமாணிக்கமுள்ள கிறிஸ்தவர்கள் அனைவருக்காகவும் ஜபிப்போமாக இரக்க மிகுந்த இயேசுவே உமது இரக்க கருவூலத்திலிருந்து எல்லாருக்கும் உமது அருளை ஏராளமாக பொழிகின்றீர் இரக்கத்தின் இருப்பிடமாகிய உமது இதயத்தினுள் விசுவாசமுள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரையும் ஏற்றருளும் அங்கிருந்து அவர்கள் பிரிந்து போகவிடாதேயும் ஆவியோடும் உம்மை பிணைக்கும் அன்பின் பேரால் உம்மை இறந்து மன்றாடுகிறோம் வினுலுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்று பெறுக உமது ஆட்சி வருக மது திருவுலம் வினுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு என்று தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடி வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்னென்றும் இருப்பதாக ஆமேன் நித்திய பிதாவி உமது திருமகனின் வாரிசுகளாகிய விசுவாசிகள் மீது உமது கருணை கண்களை திருப்பி அருளும் துன்பம் நிறைந்த அவரது திருப்பாடுகளின் பெயரால் இவர்களுக்கு உமது ஆசிரை வழங்கி உமது இடைவிடா பராமரிப்பால் இவர்களை அரவணைத்துக் கொள்ளும் இதனால் அவர்கள் உமீது கொண்ட அன்பையும் தமது விசுவாசத்தையும் ஒருபோதும் இழக்காமல் தேவதூதர் புனிதர் சேனிகளுடன் உமது எல்லையில்லா இரக்கத்தை நித்தியத்திற்கும் மகிமைப்படுத்துவார்களாக ஆமீன் திருவுவிழியத்திலிருந்து வாசகம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி மூன்று இறைவார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும் அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும் அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பதில் கருத்தாயிருப்போருக்கு அது நிலைக்கும் ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார் அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது அவர்தம் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே ஆண்டவரின் தூதர்களே அவரை போற்றுங்கள் ஆண்டவரின் படைகளே அவர் திருவுலப்படி நடக்கும் அவர்தம் பணியாளரே அவரை போற்றுங்கள் ஆண்டவரின் தளத்தில் வாழும் அனைத்து படைப்புகளே ஆண்டவரை போற்றுங்கள் என் உயிரே ஆண்டவரை போற்றிடு இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி அன்பான இறை மக்களே நம் ஆண்டவருக்கு அஞ்சு நேரிய வழியில் நடக்கும்போது அவரது நீதி நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும் என்று இறைவார்த்தை கூறுகிறது ஆம் எப்பொழுதும் நாம் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார் க்கத்தின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களே தாய்பனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களே தாய்பனிரட்சியும் சுவாமி எஸ்பிரித்த சாந்துவாகிய சர்வேஸ்ரா எங்களது ஐபனிரி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட இருக்கிற ஏக சர்வேஸ்வரா எங்களது ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகலமும் சிருஷ்டிக்கப்பட இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களே தினமும் அர்ச்சிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மகா பரிசுத்த திருத்துவத்தின் பரம ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சமனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்தே உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சமனுசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இல்லாமல் இருந்து எங்களை உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி யேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களுக்கு நித்திய வாழ்வியாறுள்ள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நாங்கள் அடைய விருந்த தண்டனைகள் நீங்களை காப்பாற்றி வர காரணமாயிருக்கும் இரக்கத்தின் அரசராகி யெசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பாவசேற்ற மீட்டு கைதூக்க காரணமாயிருந்தி வைக்கிறேன் பாடுகளையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகல மனிதருக்கு எப்பொழுது எல்லா விடங்களும் உதவியளிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது பிரசாதங்களை முன்னதாகவே எங்களுக்கு அருள காரணமான இறக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தெய்வீக பரம ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி துளங்க செய்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சத்திய திருச்சபை ஸ்தாபித்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தேவதவி அனுமானங்களின் கொடைகளில் காண்பிக்க இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஞான ஸ்நானத்திலும் பச்சாதாபத்தில் அருளும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் திவ்யனார் கருணையிலும் குருத்துவத்தில் நீர் தந்தருளிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பாவிகளை மணந்திருப்பதில் நீர் காண்பிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவிசுவாசிகள் ஒளி பெறுவதில் நீர் காண்பிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நீதிமான அர்ச்சிப்பு நீர் வெளிப்படுத்திய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது திருக்காயங்களிலிருந்து சுரந்தோடிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது மகா அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரக்கத்தின் தாயாக பரிசுத்த மாதாவை எங்களுக்கு தர காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நோயாளிகளுக்கு துன்பப்படுவோருக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை வைக்கிறேன் ஆன்மாக்கள் ஆறுதலான கலைஞர் ஆறுதலானி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மறிப்போரின் அடைக்கலமாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உத்தரிக்கிற ஸ்தலத்த ஆன்மாக்கள் ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக ஆனந்தமாக இரக்கத்தின் அரசராகி பேரில் வைக்கிறேன் ரட்சிக்கப்பட்டவரின் பரலோக ஆனந்தமாகி இரக்கத்தின அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அற்புதங்களின் வற்றாத துணையாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வீசின் செமரியாகி இயேசுவே எங்கள் பாவங்களை போக்கியர்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டார்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்களை ஐபனி ரட்சியும் சுவாமி ஆண்டோருடைய இரக்கம் அவருடைய சகல படைப்புகள் பேரிலும் உள்ளது ஆதலால் ஆண்டோருடைய இரக்கத்தை என்னென்றைக்கும் பாடுவேன் பிரார்த்திக்க கடவும் மகாதாய் நிறைந்த சர்வேஸ்ரா இரக்கத்தின் தந்தையே ஆறுதலின் தேவனே உமல் விசுவாச நம்பிக்கை கொண்ட ஆன்மாக்கள் மீது இறக்கம் கொண்டீரே உமது அளவற்ற இறக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அறளும் இத்துன்ப உலகில் எங்களுக்கு நேரிடும் பெரிய சோதனைகளிலும் உமக்கு பிரமாணிக்கமாய் இருக்க உமது இரக்கத்தின் வரப்பிரசாதங்களை எங்கள் மீது நிறைய பொழிந்தருளும் இந்த மஞ்சாட்டுக்களை எல்லாம் தேவரீரோடும் இஸ்பிருத்த சாந்துவோடும் சுயஞ்சீவியராய் சதா காலம் ராஜபரிபாலனம் செய்யும் உமது திவ்யகுமாரன் ஏசுகிறிஸ்தநாதர் பெயரால் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் தந்தை மகன் தூயா ஆவியாரின் பெயராலே ஏ ஆமேன் தினமும் மதியம் மூன்று மணிக்கு இரையிறக்க ஜபமாலை ஜபித்து பயன்பெறுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க இறைவார்த்தை வாசிக்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி அவர்களும் இரையிறக்க நவநாள் ஜபத்தை ஜபிக்க ஊக்கப்படுத்துங்கள் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்